கோவையைச் சேர்ந்த இளைஞர் உருவாக்கிய FINFRESH எனும் நிதி மேலாண்மை செயலி தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த, சாதாரண மக்களின் நிதி நிர்வாகத்தை மேம்படுத்த FINFRESH எனும் புதிய செயலி கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. உலக அளவில் வங்கி பரிவர்த்தனைகள் டிஜிட்டல் மயமாகி வருவதால் அதிக மக்கள் தொகை உள்ள இந்தியாவில் பண பரிவர்த்தனைகளை இந்திய மக்கள் அதிகம் பயன்படுத்த துவங்கியுள்ளனர். இந்நிலையில் தனிநபர் நிதி நிர்வாகத்தை டிஜிட்டல் முறையில் எளிமையாக்கும் வகையில் FINFRESH எனும் செயலியை கோவையைச் சேர்ந்த சண்முக புவனேஸ்வர் எனும் இளைஞர் உருவாக்கியுள்ளார். கடந்த 6 மாதங்களாக செயலியின் மேம்பாடுகள் குறித்த ஆய்வுக்கு பிறகு FINFRESH செயலி அறிமுக விழா கோவை சுப்பிரமணியம் பாளையம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக MMS global கண் மருத்துவமனையின் தலைவர் சோமசுந்தரம், உசார் திறன் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஹரிஷ் ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய FINFRESH செயலியை அறிமுகம் செய்தனர். தொடர்ந்து செயலியின் பயன்பாடுகள் குறித்த சந்தேகங்களுக்கு பொருளாதார நிபுணர்கள் மற்றும் பங்கு சந்தை ஆய்வாளர்கள் விரிவாக எடுத்துக் கூறினர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய சண்முக புவனேஸ்வர், தாம் உருவாக்கிய FINFRESH செயலி மாத சம்பளம் வாங்கும் நபர்கள் துவங்கி சிறிய மற்றும் பெரிய அளவிலான வர்த்தகர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் தங்களது தனிப்பட்ட நிதி நிர்வாகத்தை இந்த செயலி வாயிலாக எளிமையாக நிர்வகிக்க முடியும் என தெரிவித்தார். முழுவதும் இந்தியர்களின் நிதி மேலாண்மைகளை ஆய்வு செய்து உருவாக்கப்பட்ட இந்த செயலி வாயிலாக பட்ஜெட், முதலீட்டு திட்டமிடல், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு உள்பட டிஜிட்டல் முறையில் தங்கம் மற்றும் வெள்ளியை 10 ரூபாய் முதலில் எளிதாக வாங்க முடியும் என அவர் கூறினார். குறிப்பாக இதன் வாயிலாக தனிநபர்கள் தங்கள் நிதியை கட்டுப்படுத்தவும் மேம்படுத்தவும் முடியும் என அவர் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் சண்முக புவனேஸ்வர். நான் ஃபின்ஃப்ரெஷ்ஷோட ஃபவுண்டர். ஸோ FINFRESH அப்படிங்கிறது என்னென்னா, இந்த ஆப் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஹேவியரல் சயின்ஸ் யூஸ் பண்ணி பர்சனல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு தான் நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டுருக்கோம். ஸோ மணின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மணியாக மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் தான் நிறையா ஹேண்டில் ஆகும். ஸோ நம்ம எமோஷ்னல் பேக் டிசிஷன்ஸ் வந்து தான் உங்களுக்கு வந்து மனசை தப்பு பண்ண வைக்கிறதும் சரி, பணத்தை பெருக்கிறதும் சரி, வந்து அந்த எமோஷ்னலாக ஒரு விஷயம் நமக்கு கனெக்ட் ஆகும்போது தான் இருக்குது. ஸோ நமக்கு ஒரு விஷயம் எமோஷன் எப்படி சொல்லலாம்னா, ஒரு விஷயம் நமக்கு தேவை நெருக்கடி ஏற்படுது அப்படிங்கும்போது நம்ம எப்படியாவது பணத்தை வந்து பெருசு பண்ண வச்சிரும், நம்ம எப்படியாவது பெருசு பண்ணிடும். அதே மாதிரி தான் அந்த அவசரத்தில் வந்து நம்ம நிறைய பேர் தப்பும் பண்ணிடுவோம். ஸோ இதை வந்து கூட இருந்து ஒன்று எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து, ஐ மீன் அதை கரெக்ட் பண்ணி கொடுத்து, ஸோ அவங்கள வந்து எப்படி வந்து அவங்க பணத்தை வந்து பெருக்கலாம், எங்கெல்லாம் அவங்களோட செலவை குறைக்கலாம், எப்படியெல்லாம் அதை கரெக்ட் பண்ணலாங்கிற ஜேர்னி தான் நம்ம ஆப்பில் இருக்கும். இந்த விஷயம் எப்படி எனக்கு மைண்டில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுருக்கேன். கோவிட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் எதுவும் இல்லை. 18 மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து லாக்டவுனில் நிறைய பேருக்கு ஜாப் லாஸும் இருந்துச்சு, இதுவும் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து பர்சனலாக நானுமே ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருந்தேன். ஸோ அப்போ வந்து என்னென்னா இதுலேருந்து வெளியே வரக்கு இப்போ ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் நிறையா படிச்சுட்டு இருந்தேன். ஸோ படித்து முடிச்சுட்டு அந்த டைம்லன்னா இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லைன்னு பார்க்கும்போது தான் ஒரு பெரிய இது வந்துன்னா, ஆக்சுவலாக எந்த பிளாட்ஃபார்முமே இல்லை, அது கைட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு சொல்யூஷன் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகும், இன்னொருத்தவங்களுக்கு செட் ஆகாது. பர்சனல் ஃபைனான்ஸ்னால் ஒவ்வொருத்தருக்கும் அது பர்சனல், எல்லாருக்கும் ஒரே சொல்யூஷன் இருக்காது. அப்படிங்கும்போது இதை எப்படி நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக பில்ட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் ஒரு நான் அப்புறம் எங்கள் டேட்டா ஹெட் ரம்யா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி ஸோ இதை வந்து நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் பில்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பீட்டா வெர்ஷனில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் கோல்டு இருந்துச்சு. ஸோ என்ன ஃபினான்ஷியல் சொல்யூஷன் வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா என் பாயிண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் பணத்தை பெருக்க முடியும். அதுக்குண்டான ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா பூட் ஸ்ட்ராப்டுங்கும் போது ஃபஸ்ட்டு என் ப்ராடக்ட் பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ அக்கௌண்ட் அக்ரிகேட்டிங்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க. யூபிஐ எப்படி என்பிஐ கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இப்போ அக்கௌண்ட் அக்ரிகேட்டிங் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி கஸ்டமரோட கன்சர்ன்ட்ல அவங்க எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி செலவு பண்ணியிருக்காங்க டெய்லியும் ஆட்டோமேட்டடாக எங்களுக்கு டேட்டா வந்து பேங்க்ஸ்லேருந்தே டேரெக்டாக வந்துடும். நாங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட எதுவும் வாங்க தேவையில்லை, ஆர்பிஐ நமக்கு டேரெக்டாக டேட்டாஸ் எல்லாம் வந்துடும். ஸோ இதை வச்சு நம்ம கேட்டகரைஸ் பண்ணி கஸ்டமருக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்போம். அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்க, எங்கென்ன விஷயத்துக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கிறத கரெக்ட் பண்ணி கொடுத்து, ஸோ அதை வந்து அவங்களுக்கு புரிய அவங்களுக்கே காமிப்போம். ஸோ அது காமிச்சும் போது என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்சு எங்கெங்கே லேக் ஆகிறாங்கன்னு. ஸோ இன்னும் டேட்டா யூஸ் பண்ணும்போது என்னென்னா எந்தெந்த அன்னைக்கு நம்மளுக்கு அனாவசியமாக சார்ஜஸ் போயிட்டு இருக்கு, எப்பப்போ அமௌண்ட் வந்து சும்மா இருக்குன்னு தெரியும். ஸோ சும்மா இருக்க அமௌண்ட் சும்மா இருந்தால் எதுவும் வளராது. ஸோ அதை எப்படி வந்து வளர்த்தலாம் அப்படிங்கிறத சொல்யூஷன் வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். இதுதான் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆப் லான்ச் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷனாக நம்ம எல்லாரும் பார்க்கலாம். ஆமாம், சொல்யூஷன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் சஜஷன் வேணும்னா நாங்கள் எந்த சார்ஜஸும் பண்ணுறதில்ல. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நாங்கள் ரெகுலர் ஃபண்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் அதை அப்புறம் கோல்டு, சில்வர் இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் எந்த சார்ஜஸும் வாங்குறதில்ல. Personal finance management behavioural science use பண்ணி பண்ணும்போது என்னென்னா கஸ்டமர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ எவ்ரி மந்த் வந்து கன்ஃபார்மாக அவங்க ஆர்எம் கூட ஒரு கால் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்போ என்ன கஷ்டம்னாலும் அந்த டெடிகேட்டட் லைனில் கால் பண்ணி பேசினா அவங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க த்ரூ அவுட்டாக அந்த ஜேர்னி 1 இயர் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறதுக்கு இப்போ லான்ச் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா 5999ல் கொடுக்குறோங்க. ஏர்லி பேர்ட் ஆஃபர் வந்து தீபாவளிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு வந்து பீட்டா வருஷம் வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்ருப்போம். தீபாவளிக்கு அப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த ப்ராடக்ட் வந்து எல்லாருக்கும் லைவ் வந்துருவாங்க. 5999 per year first இயருக்கு உண்டான சார்ஜஸ்ங்க. So early 12,000 planned. So early bird ஆஃபராக 5999 கொடுக்குறோம். அதாங்க.
இப்போ நீங்கள் டேட்டா வந்து ஆர்பிஐ உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்றீங்க ஒவ்வொரு பர்சனல் இதுவும் அப்படி கிடைக்குதா டேட்டா கொடுக்க?
அதாவதுங்க, இந்த டேட்டா வந்து என்னன்னா நாங்கள் வந்து உங்களோட டேட்டாவை ஸ்டோர் பண்ண மாட்டோம். உங்களோட இதை வந்து என்னன்னா அல்காரிதம் யூஸ் பண்ணி நாங்கள் உங்களுக்கு காமிக்க தான் முடியும். உங்களோட டேட்டாவை நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியாது. சிஸ்டம் என்ன பண்ணால் என்கிரிப்டட் ஃபார்மேட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம நீங்கள் யூபிஐ பண்ணும் போதும் நீங்கள் அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கீங்கிறது தான் தெரியுமே தவிர கூகுள் பேட்ட வந்து உங்களோட பேங்க் சரித்திரமே அவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து சர்வீஸ் ப்ரொவைடர் தான் அந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். ஒரு சில ரெஸ்ட்ரிக்டடான ஜோன்ஸ் இருக்கும், பர்சனல் டேட்டாஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் எங்களுக்கு ஷேரே ஆகாது. ஸோ உங்களோட வந்து உங்களுக்கு காமிக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு. இப்போ ஆரம்பிக்கே வந்து நீங்கள் வந்து என்னன்னா அவங்க பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்பெஷல் கன்சர்ன் உங்ககிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் தான் உங்கள் டேட்டாவை பார்க்க முடியும். அந்த கன்சர்ன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இதுக்கு போயிடும், அவ்வளோ. ஸோ டேட்டா வந்து எங்கேயும் தெஃப்ட் இருக்காது, எங்கேயும் உங்களுக்கு வந்து எங்கேயும் ஸ்கேட்டர் ஆகாது. டேட்டா வச்சு நாங்கள் காசு பார்க்கறது இல்லை, அதனால தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.
ப்ளே ஸ்டோர்லேயே உங்கள் ஆப் கிடைக்குதா?
ஆமாங்க, ப்ளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர் ரெண்டுத்துலேயுமே நம்ம ஆப் இருக்குங்க. ஏப்ரல்லேருந்தே இருக்குது ஆப்.
இதை நாங்கள் எப்படி இதில் இப்போ ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணுறோம், நாங்கள் எப்படி இதை யூஸ் பண்ணி பழகுறது?
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்து பர்சன் வந்து நீங்கள் தான் அந்த கேவைசி உங்களோட நீங்கள் உண்மையாலே உங்கள் பேரில் தான் அது இருக்குங்கிறதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேவைசி வெரிஃபிகேஷன் பண்ணணுங்க. வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியும். இது எதுவுமே என்னன்னா நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் எதுவுமே அனுப்ப மாட்டீங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எது பண்ணுறீங்களோ நாங்கள் நடுவில் சேனல் பார்ட்னராக தான் இருப்போம். எங்கள் வழியாக நீங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த கேவைசி மற்ற என்டையர் மியூச்சுவல் ஃபண்டை பேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்எஸ்சி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் விங் தான் எங்களை பேக் பண்ணி பண்ணுறோம். ஸோ அவங்களோட சாஃப்ட்வேர்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். FinFresh is backed by NSE எம்எஃப்ங்க.
இதே தனி டிமேட் அக்கௌண்ட் வேணுமா?
இல்லைங்க, டிமேட் தேவையில்லைங்க. ஸ்டாக்ஸுக்கு தான் உங்களுக்கு டிமேட் தேவை. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரெண்டு விதம் இருக்குது. டிமேட் இல்லாமலும் பண்ணலாம். நம்ம வந்து நான் டிமேட் தான் பண்ணுறோம். டிமேட்டுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அது நடுவில் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது என்னென்னா எவ்ரி இயர் வந்து நம்ம இது பண்ணலாங்க. எவ்ரி இயர் வந்து நீங்கள் ரீகேவைசி பண்ணணும். இது புது நாம்ஸ். ஸோ வந்து என்னென்னா நிஜமாலே அது உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு, உங்கள் பேரில் இன்னொருத்தங்க யாராவது பண்ணிட்டுருக்காங்களா, உங்கள் அமௌண்ட் யாருக்கும் போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இது கவர்மெண்ட் என்னென்ன க்ரைட்டீரியா வச்சிருக்காங்களோ எல்லாமே அப்படியே தான் ஃபாலோ பண்ணி வருங்க. நம்மளுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக எதுவுமே பண்ணுறதில்ல.
இதில் இப்போ ஐடி எப்படி உள்ள வந்து எப்படி பண்ணுறீங்க? Income tax
income tax வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸோ என்டையர் உங்களோட டேட்டாஸ் இருக்குங்கும் போது உங்களுக்கு ஃபைலிங்க்கு வந்து நாங்கள் அசிஸ்ட் பண்ணுவோம். ஸோ டேக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படியெல்லாம் பண்ணலாம், அது எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ நாங்கள் வந்து டேரெக்டாக ஃபைல் பண்ணி தர மாட்டோம், அசிஸ்டன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம்.
லிமிட் இருக்கா இவ்வளோ உங்களோட லிமிட்?
அப்படிலாம் இல்லைங்க, இண்டிவிஜுவல் லிமிட் எதுவுமே கிடையாது. யார் வேணால் எவ்வளோ வேணால் இது இன்வெர்ட் பண்ணிக்கலாம். IT wing எல்லாமே வந்து பியூராக உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் தான் இருக்கும் உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ அங்கேருந்து வர கால்ஸ் அங்கேருந்து வருங்க. நம்ம சைடில் எந்த லிமிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் பண்ணுறது கிடையாதுங்க.
கேஸ் என் மொபைல் தெஃப்ட் ஆச்சுன்னா மொபைலுக்கு டேட்டாஸ் ஏதாவது எடுக்க முடியும்?
அதெல்லாம் இது வந்து ஆகாதுங்க. இது வந்து என்ன உங்கள் இப்போ நீங்கள் எங்கள் பிளாட்ஃபார்ம்னு மட்டும் இல்லை, எங்கள் கிட்ட பண்ணிட்டு இருக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். கோல்டு அண்ட் சில்வருக்கு நீங்கள் எங்கள் பேக் அண்ட் டீம் தான் ரிலே ஆகணும். இதே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் சொல்லிட்டு நீங்கள் லோக்கல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆஃபீஸ் இருக்குங்க. கேம்ப்ஸ் கேஃபின்டெக்னு இருக்கும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் சொன்னீங்கனாலே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அங்கேயே நீங்கள் விட்ராவல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அடிஷ்னல் பண்ணுறதுனாலும் அங்கேயே பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் இது கம்ப்ளீட்டாக வந்து என்னென்னா, நீங்கள் எங்கேயுமே இங்கே எதுவும் தப்பு நடக்காது. நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பிளாட்ஃபார்மில் பண்ணியிருக்கணும் அங்கேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், நிஜமாலே ரிஃப்ளெக்ட் ஆகுதா இல்லையாங்கிறதெல்லாம். இல்லை வேற எங்காவது பண்ணியிருந்தீங்கனாலும் நாங்கள் அந்த கேம்ப்ஸ்லேருந்து ஏபிஐ வாங்கி நாங்கள் இங்கேயும் ஷோ பண்ணுவோம், இங்கேயும் பார்த்துக்கலாம், நீங்கள் நம்ம ஆப்லேயே பார்த்துக்கலாம்.
இப்போ தான் ஆப் லான்ச் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி இதை ஏதாவது இதை ரன் பண்ணி பார்த்துட்டீங்களா ஆப்பை?
அதான் ஏப்ரல்லேருந்து லைவ்ல தான் இருக்குங்க, இப்போ வரைக்கும் லைவ்ல தான் இருக்குது, இப்பயும் லைவ்ல தான் இருக்குங்க.
லைவ்ல தான்.
இப்போ வந்து
இப்போ எவ்வளோ பேர் அப்ராக்சிமேட்டாக உங்களோட யூசர்ஸ் இருக்காங்க?
132 யூசர்ஸ் இருக்காங்க இப்போ பீட்டாவில். நாங்கள் ப்ரொமோஷன் எதுவும் பண்ணல. ஸோ இப்போ இமெயில் தான் வந்து ஆக்சுவலாக லான்ச் பண்ணுறோங்க.
அதெல்லாம் ஃப்ரீ யூசர்ஸ் தான்.
எல்லாமே ஃப்ரீ யூசர்ஸ் தாங்க. இந்த 5999 பிளானுமே உங்களுக்கு இப்போ இல்லைங்க, நம்ம தீபாவளிலேருந்து தான் நம்மளுக்கு இது பண்ணுவோம். இப்போ அதோட ப்ரஷ்அப் தான் இப்போ கொடுக்க போகிறோம் நம்ம, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது.
குறிப்பாக சாதாரண மக்களுக்கு எப்படி சர்வீஸ்?
சாதாரண மக்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நிறைய பேர் நிறையா மித்து நான் யோசிச்சுட்டு என்னென்னா, நிறையா இருந்தால் மட்டும்தான் காசு பெருசு பண்ண முடியும், சின்னதாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம பிளாட்ஃபார்ம்லாம் கோல்டு சில்வர்லாம் 10 ரூபாலேருந்து இருக்குது, மியூச்சுவல் ஃபண்டு 100 ருபீஸ்லேருந்து இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் என்னென்னா இப்போ ஒர்க் பண்ணிருக்காங்க செபி வந்து என்னென்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே 10 ரூபாலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி வந்து பணத்தை பெருக்கலாம், எப்படி வந்து பணத்தை மிச்சம் பண்ணலாம், இதுதான் நம்ம ஆப்பை ஆன்லைனில் சொல்லணும்னா இது ரெண்டு தான் பண்ணுதுங்க.
இது இன்வெஸ்ட்மெண்ட் வித்ட்ரால் ரெண்டு ஆப்ஷன் இருக்கா?
ரெண்டுமே இருக்குங்க.
இன்ட்ராடே யூஸ் பண்ண முடியும்.
இல்லைங்க, நம்ம இது ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் கிடையாதுங்க, மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும்தான். ஸ்டாக் மார்க்கெட்டோட நம்ம இதில் கிடையாது.
இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாங்க, இப்போ வித்ட்ரா பண்ணலாங்க, இப்போ எப்படி?
இன்ட்ராடே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தாங்க. நீங்கள் ஆல்ரெடி பண்ணதை இன்னைக்கு விட்ராவல் போடலாங்க, இன்னைக்கு பண்ணது இன்னைக்கே பண்ண முடியாதுங்க.
அதான் கேட்குறேன். அதுக்கு என்ன?
அதுக்கு இந்த ஆப்ஷனே கிடையாது. அந்த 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 மாதிரி ப்ராடக்ட் நம்ம ஆப்பில் கிடையாதுங்க.